அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் முத்தரையர் சமுதாயத்தினர் எந்தெந்த தொகுதியெலாம் இருக்காங்க, அப்படி அந்த தொகுதியெலாம் அவர்களுக்கு எவ்வளோ வாக்குகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கை பண்ணி விட்டுருங்க. இந்த வீடியோவில் தவறு இருந்தால் கமெண்டில் தெரிவிங்க. முதலாவதாக நம்ம பார்க்கக்கூடிய சட்டமன்ற தொகுதி எந்த தொகுதினா ஆலங்குடி சட்டமன்ற தொகுதி. இந்த தொகுதியில் முத்தரையர் சமுதாயத்தினரோட வாக்குகள் அப்படிங்கிறது 56,789 இருக்குது. அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய சட்டமன்ற தொகுதினா திருவெறும்பூர் சட்டமன்ற தொகுதி. இந்த சட்டமன்ற தொகுதியில் முத்தரையர் சமுதாயத்தினரோட வாக்குகள் எவ்வளோ இருக்குன்னா 71,565 இருக்குது. அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய சட்டமன்ற தொகுதினா திருச்சி கிழக்கு சட்டமன்ற தொகுதி. இந்த சட்டமன்ற தொகுதியில் முத்தரையர் சமுதாயத்தினரோட வாக்குகள் எவ்வளோ இருக்குன்னா 64,890 இருக்குது. அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய சட்டமன்ற தொகுதி எந்த தொகுதினா திருச்சி மேற்கு சட்டமன்ற தொகுதி. திருச்சி மேற்கு சட்டமன்ற தொகுதியில் முத்தரையர் சமுதாயத்தினரோட வாக்குகள் எவ்வளோ இருக்குன்னா 68,340 இருக்குது. அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய சட்டமன்ற தொகுதினா துறையூர் சட்டமன்ற தொகுதி. துறையூர் சட்டமன்ற தொகுதியில் முத்தரையர் சமுதாயத்தினரோட வாக்குகள் எவ்வளோ இருக்குன்னா 41,678 இருக்குது. அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய சட்டமன்ற தொகுதினா மணப்பாறை சட்டமன்ற தொகுதி. மணப்பாறை சட்டமன்ற தொகுதியில் முத்தரையர் சமுதாயத்தினரோட வாக்குகள் எவ்வளோ இருக்குன்னா 62,543 இருக்குது. அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய சட்டமன்ற தொகுதினா லால்குடி சட்டமன்ற தொகுதி. லால்குடி சட்டமன்ற தொகுதியில் முத்தரையர் சமுதாயத்தினரோட வாக்குகள் எவ்வளோ இருக்குன்னா 65,000 இருக்குது. அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய சட்டமன்ற தொகுதினா மண்ணச்சநல்லூர். மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதியில் முத்தரையர் சமுதாயத்தினரோட வாக்குகள் எவ்வளோ இருக்குன்னா 67,378 இருக்குது. அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய சட்டமன்ற தொகுதினா ஸ்ரீரங்கம் சட்டமன்ற தொகுதி. ஸ்ரீரங்கம் சட்டமன்ற தொகுதியில் முத்தரையர் சமுதாயத்தினரோட வாக்குகள் எவ்வளோ இருக்குன்னா 84,679 இருக்குது. அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய சட்டமன்ற தொகுதினா முசிறி சட்டமன்ற தொகுதி. இந்த முசிறி சட்டமன்ற தொகுதியில் முத்தரையர் சமுதாயத்தினோட வாக்குகள் எவ்வளோ இருக்குன்னா 49,209 இருக்குது.